ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, சிவாலயத்தில் எவ்வாறு வழிபட வேண்டும். சிவாலயத்திற்கு செல்லும் போது நீராடி உலர்ந்த ஆடை தரித்து தூய்மையாக செல்ல வேண்டும். திருக்கோவிலை அடைந்ததும் திருக்கோபுரத்தை தரிசித்து சிவநாமங்களை உச்சரித்து உள்ளே போக வேண்டும். முதலில் பலிபீடத்தையும் கொடிமரத்தையும் ரிஷப தேவரையும் கும்பிட வேண்டும். வடக்கு மேற்கு நோக்கிய சன்னதியாயின் இடப்பக்கத்திலும் கிழக்கு தெற்கு நோக்கிய சன்னதியாயின் வலப்புறத்திலும் நின்று வணங்க வேண்டும். வீழ்ந்து வணங்கும் போது தலை, இரண்டு செவிகள், இரண்டு கைகள், கால்கள், முகம் இவை நிலத்தில் படும்படி ஆண்கள் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்ய வேண்டும். தலை, இரு கைகள், முழங்கால்கள் இவை பூமியில் பதிய பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். நமஸ்காரம் 3, 5 அல்லது 7 தடவை செய்தல் நலம். கீழே விழுந்து வணங்கும் பொழுது மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் கால் நீட்டி இருக்க வேண்டும். கிழக்காகவும் வடக்காகவும் நீட்டக்கூடாது. கொடிமரத்தை கடந்து உள்ளே சென்ற பின் எந்த இடத்திலும் வீழ்ந்து வணங்குதல் கூடாது. நமஸ்காரம் செய்த பின் திருநாமம் உச்சரித்து அடிமேல் அடி வைத்து மெல்ல வலம் வர வேண்டும். தெய்வ வாகனங்களையும் சேர்த்துதான் வலம் வர வேண்டும். ஒரே திருக்கோவிலில் உள்ள கணபதி, முருகன், அம்பாள் சன்னதிகளை தனித்தனியாக வலம் வரக்கூடாது. சேர்த்து பொதுவாகத்தான் வலம் வர வேண்டும். வஸ்திரங்களால் உடலை மூடிக்கொண்டு வலம் வரவோ வழிபடவோ கூடாது. வலம் வந்த பின்னர் துவாரக பாலகரை வணங்கி நந்தி தேவரை துதித்து உள்ளே செல்ல வேண்டும். விநாயகரை தரிசித்து பின் சிவனையும் தேவியையும் வழிபட்டு பின்னர் சபாபதி, தட்சிணாமூர்த்தி, சோமசுந்தரர், சுப்பிரமணியர் முதலிய மூர்த்திகளையும் சமய குரவர்களையும் வழிபட வேண்டும். வழிபட்டதும் வடக்காக சண்டிகேஸ்வரரை அடைந்து 3 முறை மெலிதாக கைத்தட்டி பிரார்த்திக்க வேண்டும். பின் வலமாக வந்து நந்திதேவரின் 2 கொம்புகளின் இடைவெளி வழியாக பெருமானை தரிசித்து பலிபீடத்திற்கு இப்பால் மும்முறை வீழ்ந்து வணங்க வேண்டும். இவ்வாறுதான் சிவனை வழிபட வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.